இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
நம் உயிர் காக்கும் மருத்துவர்களை கௌரவிக்கும் ஒரு பிரம்மாண்ட விழா. தேதி மார்ச் நான்கு, இடம் தி ஸ்பாஸ்டிக் ஸ்கூல், சென்னை. தொடர்புக்கு ஸ்கிரீனில் காணும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
அடுத்து துலாம் ராசிக்கு எப்படி இருக்கு?
சரி, துலாம்னோன்னு நமக்கே ஒரு உற்சாகம் வருது.
ஆமா.
துலாம் ராசி நண்பர்களுக்கு இனி எனி கிளாஸ் நான் சொன்ன மாதிரி ஆறாம் இடத்து அப்படின்னு சொன்னாவே ருணம் ரோகம் க்ஷத்ருஸ்தானம்னு சொல்லுவோம்.
ம்.
அதே மாதிரி ஆறாம் பாவகத்துலன்னு சொன்னால் தளபதிகளாக மாறக்கூடிய தருணம் வந்தாச்சு.
ம்.
இவ்வளோ நாள் நீங்கள் வந்து போஸ்டர் ஒட்டிட்டு இருப்பீங்க, யாராக இருந்தாலும் சரி அவன் வாழணும், தலைவா நீ வாழ்க நீ வாழ்கன்னு சொல்லக்கூடிய அளவில் இனிமேல் நீங்கள் தலைவர்களாகி அவங்கள வாழ வைக்கணுங்கிற நிலைமை நீங்கள் வந்துட்டீங்கன்னு சொல்லலாம்.
ம். ஆ. ஓ!
செம்ம டைமிங், ஒத்தன் கூட பக்கத்தில் பகச்சிக்கவே முடியாது.
அப்பா!
யாரெல்லாம் அவங்கள முடிச்சு கட்டணும்னு பிளான் பண்ணுவாங்களோ அவங்க முன்னாடியே சிரிச்சுட்டு போங்க, அவரும் சூப்பர்னு கை தட்டுவார்.
ஆ.
இந்த மாதிரி ஒரு சம்பவம் உங்களுக்கு அடுத்த ரெண்டு வருஷத்தில் ஒரு முறையாவது நடக்கும் ஃபார் ஷுர்.
ம். ம்.
நல்லா பணம் காசு சேர்ப்பாங்க, நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் போடுவாங்க.
போடுவாங்க.
அதே மாதிரி இருக்கிற வீட்டை கொடுத்துட்டு பெரிய வீடாக கட்டுவாங்க, இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணுவாங்க, மேலே வீடு கட்டுறது, இது எல்லாம் நடக்கும்.
ம்.
அதாவது துலாம் ராசி நண்பர்களுக்கு கோர்ட்டு கேஸு வம்பு தும்பு வழக்கு பஞ்சாயத்து கட்ட பஞ்சாயத்து எதுவாக இருந்தாலும் நீங்கள் தான் ஜெயிப்பீங்க.
அ.
லிஸ்ட்டு எவ்வளோ பெருசாக இருந்தாலும் ஜெயிக்கிறது இவங்க தான்.
ம்.
ஆறாம் இடம்னா ஏழுக்கு ஆறாம் இடம், அதனால் வீட்டில் மட்டும் விட்டு கொடுத்து போகணும். ஏழாம் இடம்னா மனைவி, மனைவி அல்லது கணவர்கிட்ட தோத்தவன் வெளியே ஜெயிக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் துலாத்துக்கு மட்டும் மெயின் என்னன்னா குரு பார்வை இருக்கிறனால உங்களை யாருமே ஆட்ட முடியாது. அதனால் ஆட்ட முடியாது அசைக்க முடியாதுன்னு சொல்கிற மாதிரி தான் இருக்குது நிலைமை.
ஃபர்ஸ்ட்டு.
உங்களுக்கு சூப்பர் டைமு, கடன்லாம் காலி, கடன்லாம் க்ளோஸு, வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும், புது வேலைக்கு போவீங்க, அங்கேயும் பத்து பேர் உங்களுக்கு ரெடியாக இருப்பாங்க. சார் எதாவது சொல்லுங்கள் சார் அப்படிங்கிற மாதிரி அவங்க உங்களோட ஆர்டர் எடுக்கிறதுக்கு அவங்க ரெடியாக இருப்பாங்க.
ம். அடடா!
அந்த அளவுக்கு வந்து உங்கள் கீழே நிறைய டீமு, டீமுக்கு கீழே டீமு, நீங்கள் வந்து president, vice president of certain profile, profit unit, அந்த மாதிரி லெவலுக்குலாம் நீங்கள் பெரிய ஒரு தலைமையில் போய் உட்காந்துருப்பீங்க.
ஆ. இல்ல நீங்க டான் லெவலுக்கு சொல்றீங்க. டான், டான், டான்.
அந்த மாதிரி தான் இருக்குது. இல்லைன்னு சொன்னாலும் ஆப்ஷனே கிடையாது. நான் சொன்னால் பத்து பேர் வந்து சொல்லிட்டு போவாங்க. அதனால நாம சொல்லிடுறது பெட்ரு. துலாத்துக்கு வந்து டைம் நிஜமாவே நல்லா இருக்குமா.
சூப்பர்.
அதனால நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். என்ன ஒரு விஷயம்னா நிறைய பேருக்கு டிவோர்ஸ் ஆகும், கோர்ட்டு கேஸ் ஜெயிக்கும்.
ஓ! ம்.
அப்போ யாரெல்லாம் டிவைஸ் அப்ளை பண்ணியிருக்காங்களோ டிவோர்ஸு அதெல்லாம் நடக்கும்.
மனமுறிவு.
அதனால் மறுமணங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகம். இது வந்து யாரெல்லாம் நல்லா இருக்காங்களோ அவங்களுக்கு சொல்ல, அப்ளை பண்ணியிருந்தவங்களுக்கு மட்டும் சொல்கிறேன், அவ்வளோதான்.
ம். பண்ணிட்டவங்களுக்கு சொல்றீங்க.
மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. ரொம்ப முக்கியமானது துப்புரவு தொழிலாளர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவளுக்கு வந்து சாப்பாடு வாங்கி கொடுக்கணும்.
ஆமா. தூய்மை பணியாளர்கள். ம்.
தூய்மை தொழிலாளர்கள், துப்புரவு தொழிலாளர்கள் அப்படின்னா செவிலியர்கள், லைக் நர்சஸ், அவங்களுக்கு வந்து நீங்கள் உணவை தானமாக பண்ணுறது பெரிய ஏற்றம்.
ம்.
அப்படின்னா தையல் கலைஞர்கள், டெய்லர் இருக்காங்க, டிசைனர் இருக்காங்க, அவங்களுக்குலாம் எதாவது பார்த்து பண்ணிங்க.
ஆ.
கடை வைக்கிறதுக்கு ஒரு ஆயிரரூவா ரெண்டாயிரரூவா கொடுத்து விட்டிங்கன்னா போதும், பத்தாயிரரூவா ஆகும் கடை வைக்கிறதுக்கு அப்படின்னா பண்ணலாம். அது தாராளமாக உங்களுக்கு நல்லா இருக்கும். ஸோ லைஃப் டைமில் நல்லா செட்டில் ஆகக்கூடிய பிராப்தம் இருக்குது. இன்னொரு பரிகாரம், இந்த மாதிரி எதிர்ப்பு, தேவையில்லாத வம்பு தும்பு வழக்குகள் நீங்களா போய் மாட்டிக்காமல் இருக்கிறதுக்காக சொல்கிறேன்.
ம். மாட்டிக்காம.
திருச்சிக்கும் திருவானைக்காவலுக்கும் சென்டரில் எல்லைக்கரை ஆஞ்சநேயர் அப்படின்னு இருக்கார். அந்த இடத்துக்கு போய் வணங்கிட்டு வருவது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். லைஃப் ஆஞ்சநேயர் எல்லைகளை தாண்டாம, ஏன்னா காலபுருஷனுக்கு பன்னெண்டுங்கிறது எல்லை, துலாம் ராசிக்கு ஆறாம் இடம்.
எல்லைக்கரை ஆஞ்சநேயர்.
அதனால அவங்களோட லெவலில் அவங்க இருக்கிறதுக்காக அந்த எல்லைக்கரை ஆஞ்சநேயரை போய் வணங்கிட்டு வந்தாங்கன்னா சூப்பராக இருக்கும். ஒரு நாளார் பஞ்சாமிர்த அபிஷேகம் பார்த்துட்டு வாங்க கண்கூடா. உங்கள் லைஃப்பில் வந்து கடன்கள் மட்டும் கிடையாது, நோயும் தீரும். சூப்பராக இருப்பீங்க.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
நம் உயிர் காக்கும் மருத்துவர்களை கௌரவிக்கும் ஒரு பிரம்மாண்ட விழா. தேதி மார்ச் நான்கு, இடம் தி ஸ்பாஸ்டிக் ஸ்கூல், சென்னை. தொடர்புக்கு ஸ்கிரீனில் காணும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.